அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். எழுத்தாளர் யுவன் சந்திரசேகர் ஜென் கவிதைகளாக தொகுத்து தந்திருக்கக்கூடிய பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய இந்த தற்காலம் அப்படிங்கிற 5ஆம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 2 கவிதையை பார்ப்போம். தூங்கும் குழந்தையை தொந்தரவு செய்கிறது சுவர்கோழி, முன்முற்றத்தில் புகைத்துக் கொண்டிருப்பவன் புன்னகைக்கிறான் அப்படின்னு ஒரு கவிதை. இதை வாட்சி பாருங்க, இதில் இருக்கக்கூடிய காட்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த கவிதையை பார்ப்போம். புல்லாங்குழலின் ஓசை திரும்பி விட்டது மூங்கில் காட்டுக்கு அப்படின்னு ஒரு கவிதை. பால் ரெப்ஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், அமெரிக்க எழுத்தாளர் எழுதியிருக்காரு. இது 19ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கு. இந்த கவிதை தொகுப்பு முழுவதும் பல்வேறு நூற்றாண்டுகளில் பல்வேறு இலக்கியவாதிகளால் பல்வேறு தத்துவவாதிகளால் எழுதப்பட்ட கவிதைகள். கண்டிப்பாக வாட்ச் பாருங்க. இந்த மாதிரியான தொகுப்பு தமிழில் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இன்னும் பல்வேறு சிறந்த கவிதைகள் இருக்கு. எனக்கு வயப்பட்ட வார்த்தைகளில் எனக்கு பிடித்த கவிதைகளை மட்டும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன கவிதை இதில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வாசிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சிறந்த புத்தகத்தோடு சிறந்த வரிகளோடு சந்திப்போம். வணக்கம்.